திருச்சியில் நாக்கை பிளவுபடுத்தி டாட்டூ வரைந்த இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். திருச்சி மாநகரம் வெனிஸ் தெருவை சேர்ந்தவர் ஹரிஹரன். இவர் சத்திரம் பேருந்து நிலையம் அருகே ஏலியன் டாட்டூ என்கிற பெயரில் உடலில் டாட்டூ வரையும் கடை நடத்தி வந்துள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக அவர் அப்பகுதியில் அந்த கடையை நடத்தி வருகிறார். உடலில் வித்தியாசமாக டாட்டூ வரைவது உள்ளிட்டவற்றை செய்து வந்த அவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மும்பை சென்று அவர் தன்னுடைய நுனி நாக்கை வெட்டி அதில் டாட்டூ வரைந்துள்ளார். மேலும் கண்ணை நீல நிறத்திற்கு மாற்றும் செய்முறையையும் செய்து வந்துள்ளார். நுனி நாக்கை வெட்டி அதில் டாட்டூ வரைந்ததை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்ந்து பதிவிட்டு வந்த அவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவருடைய நண்பர் ஜெயராமன் என்பவருக்கும் நுனி நாக்கை வெட்டி டாட்டூ வரைந்துள்ளார். அந்த வீடியோவையும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இது குறித்து அறிந்த திருச்சி மாநகர காவல்துறையினர் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை ஆய்வு செய்தனர். தொடர்ந்து அவருடைய கடையில் சோதனை நடத்தினர். அவர் உரிய அனுமதியின்றி அந்த செய்முறையை செய்தது தெரிய வந்தது. அதனை அடுத்து ஹரிஹரனையும் அவருடைய நண்பர் ஜெயராமனையும் போலீசார் அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள சுகாதாரத்துறை சார்பில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவினர் இது குறித்து மேலும் விசாரணை செய்ய உள்ளனர்.
சாப்பிட கூட்டு போறோம், இன்னும் திட்டு வாங்கல.
நாக்கை ரெண்டாக கட் பண்ணி அவங்க அந்த மாதிரி பண்ணுறது வந்து medically it is not correct. Doctors டீமும் வந்து அங்கே போயிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இளைஞர்கள் மத்தியில் புதிதாக இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறது வந்து பழக்கம் அதிகமாக இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க உடல் உடல் நலத்தை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். இளைஞர்கள் யாரும் இந்த ட்ராப்பில் வந்து போய் விழ வேண்டாம். அதில் ஈடுபட்ட நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க.